வீடு ஹேண்ட் ஓவர் வாங்கி முடிச்சாச்சு. அதாவது வீட்டை இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்குன்னே ஒரு ஆளை போட்டிருக்கேன். அதுக்கு தனியாக காசு செலவு பண்ணி ஒருத்தரை கூப்பிட்டு வீட்டில் ஏதாவது குறைகள் இருந்தால், ஏன்னா ஃபஸ்ட் இயர் வந்து ஏதோ டிஎல்பி பீரியடுன்னு சொன்னாங்க. அதாவது டிஃபெக்ட் லயபிலிட்டி பீரியட், அதில் என்ன வந்தாலும் உடனே நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. எனக்கெல்லாம் போய் டைல்ஸ் எல்லாம் ஹாலோவாக இருக்கான்னு தட்டியெல்லாம் எனக்கு பார்க்க தெரியாது. ஆல்சோ நான் தனியாக தான் வந்து ஹேண்ட் ஓவர் வாங்க வந்திருக்கேன். என் ஒய்ஃப் வந்திருந்தால் அவள் கரெக்டாக ஏதாவது பார்த்து சொல்லியிருப்பாள். ஸோ அவளும் ஊரில் இருக்கான்றனால நான் ஒரு ஆளை இதுக்குன்னு போட்டு அவர் வந்து இந்த குச்சியை வச்சு எல்லாத்தையும் தட்டி போட்டார். டு my surprise எந்த ஹாலோ டைலும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நான் உங்களுக்கு தெளிவாக என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கான்னு சொல்லி காமிக்கிறேன். கண்டுபிடிச்சதில் one of the major things பார்த்தீங்கன்னா, இந்த குட்டி குட்டி இஷ்யூலாம் வந்து அவர் ப்ளூ ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா he found a cracked tile. Do you see this? So major ப்ராப்ளம்னா ரெட் கலர் டேப்பு, குட்டி குட்டி ப்ராப்ளம் அப்படின்னா he just put a blue sticker அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே ஒரு கிராக் டைல் இருந்தது. அண்ட் then பாத்ரூமில் there was a crack tile I think. And இதெல்லாம் எதுக்கு இப்படியே தூக்கி போட்டு போயிட்டான்? ஆக்சுவலாக இப்படியே தூக்கி போட்டு போயிட்டார். So we have to close this. And எங்கெல்லாம் சீலண்ட் இல்லையோ அங்கெல்லாம் ஒரு இது ஒட்டியிருக்காரு. எங்கெல்லாம் கேப் இருக்கோ
मैं इधर ही है, वो प्लाट बोला है, अभी जल्दी आके।
இங்கெல்லாம் கேப்ஸ் இருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து கேப் தெரியுதா? இதெல்லாம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது, but they can very well identify. இதுக்காக தான் அந்த இது பண்ணியிருக்காங்க.
நேற்று தான் போய் ஹேண்ட் ஓவர் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த ஹேண்ட் ஓவருக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி என்னுடைய ஒய்ஃபோ என்னுடைய குழந்தைகளோ என்னுடைய ஃபேமிலியோ யாரும் வர முடியலை, எல்லாரும் ஊரில் இருக்காங்க. ஸோ நான் மட்டும் தனியாக போய் ஹேண்ட் ஓவர் எடுக்கணுமா அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா யூஸ்வலாக இந்த மாதிரி என்ன நடக்கும்னா, ஏதாவது ப்ராப்ளம் இருந்து நம்ம அதை பார்க்கலன்னா வேறு வீட்டில் நல்லா திட்டுவாங்க. அவங்க கூட வந்திருந்தாங்கன்னா நீ தானே வந்த அப்படின்னு சொல்லி தப்பிச்சிடலாம். பட் யாருமே வராமல் நம்ம மட்டும் போகும்போது எல்லா பொறுப்பும் நம்ம மேலேயே விழுகுது. ஐயோ அதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நான் ஆல்சோ நிறைய பேர் நிறைய கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. நிறைய இடத்துல தண்ணி சீப்பாகுது, டைல்ஸ் ப்ராப்ளமாக இருக்குது, பவர் ஒரு சில இடத்துல வரல, அது இது நிறைய சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஸோ நான் தேர்ட் பார்ட்டி இன்ஸ்பெக்ஷன் ஒன்று வந்து நம்ம பண்ணிடலாம் பெட்ரு. ஏன்னா எனக்கு பைக் வாங்கும் போதும் இந்த ப்ராப்ளம் இருந்தது. அந்த பைக்லேயும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பைக் வாங்கும்போது அது அதுவும் ப்ராப்ளம் இருந்தது. அட்லீஸ்ட் இதுக்கு யாராவது ஒருத்தர் ப்ராப்பராக இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்குன்னு இருக்குது, அவங்க ரிப்போர்ட் கொடுப்பாங்க, அதை வச்சு நம்ம பேசலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறனால so I opted for that. எனக்கு வந்து இது வந்து பன்னெண்டாயிர பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்ட வந்தது எனக்கு இந்த காஸ்ட்டு. சென்னையில் வந்து இது வந்து ரெண்டு வெண்டார்ஸ் கொஞ்சம் பாப்புலராக நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா வருது. ஒன்று வந்து என்இஎம்எம்ஏடிஐ நிம் நிம்மாடின்னு போட்டிருக்கோம். பட் அது வந்து it's pronounce நிம்மதியாக.
ஸோ அது ஒரு ஹவுசிங் இன்ஸ்பெக்ஷன் ஒரு சர்வீஸ் ப்ரொவைடர் இருக்காங்க. அப்புறம் ப்ராப் செக்னு ஒன்று இருக்குது. So Nimmathi is based in Chennai I think. அது ஒரு அதுவும் பெங்களூர் பேஸ்ட் கம்பெனி. ப்ராப் செக்குக்கு சென்னையில் ஆஃபீஸே இல்லைன்னு நினைக்கிறேன். So I went for Prop Check. ரெண்டு பேரோட ரிப்போர்ட்டும் சாம்பிள் ரிப்போர்ட்லாம் நான் பார்த்தேன். Basically I don't think there is any major difference. இவங்க வாட்டர் ப்ரெஷர் செக் ஒன்று எக்ஸ்ட்ரா பண்ணுறாங்க, ப்ளஸ் ஒரு த்ரீ டி டயக்ராம் மாதிரி கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நிஜமாவே கொடுத்தாங்களா நல்லா இருக்கான்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஸோ நேற்று நான் ஹேண்ட் ஓவர் வாங்கினதுக்கப்புறம் இந்த இவர் வந்து இதுக்குன்னு ஹைதராபாத்லேருந்து ஒரு இன்ஜினியர் அனுப்பிச்சிருந்தாங்க. So he came down to my location. ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணணும். பண்ணோடனே அவர் வராரு. வந்துட்டு he started checking. ஏன்னா எனக்கு ஹாலோ டைல்ஸ்லாம் செக் பண்ண தெரியாது. அதுக்குன்னு தனி மேலட்லாம், மேலட்னா அதாவது ஒரு பிளாஸ்டிக் சிலிக்கான் சுத்தியல் மாதிரி இருக்கும். அதை வச்சு தட்டி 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 பார்க்கணும். நீங்கள் குச்சி ஏதாவது இருந்தாலும் தட்டி பார்க்கலாம். ஏன்னா நம் எனக்கு வந்து ஹாலோவாக இருந்தால் எப்படி சவுண்ட் ஆகும், நார்மலாக இருந்தால் எப்படி சவுண்ட் ஆகுன்ற ஐடியாவே எனக்கு இல்லை. அதனால் நான் அவரை கூப்பிட்டு நீங்களே பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டேன். மெயினாக அந்த ஹாலோ டைல் பிரச்சனை. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களோட சர்வீஸில் மெயினான ஹைலைட்ஸ், அதாவது நம்ம பண்ண முடியாமல் இவங்க பண்ணுற அளவுக்கு என்ன இருக்குது, அப்படி என்ன இருக்குது தேர்ட் பார்ட்டி இன்ஸ்பெக்ஷன் நீ போகிற அளவுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம பண்ண முடியாத ஒரே ஒரு விஷயம் என்ன இவங்க பண்ணுறாங்கன்னா, தெர்மல் கேமரா வச்சு எங்கேயாவது தண்ணி ஈரமாக இருக்கா, ஈரம் காக்குதா அப்படின்றத மட்டும்தான். மட்டும் அது ஒன்று மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம பண்ண முடியாது. ஹாலோ டைல்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால், உங்களுக்கு குச்சி வச்சு தட்டி பார்க்க தெரிஞ்சால் அதுவும் நீங்கள் பண்ணிக்கலாம். எல்லா சாக்கெட்லேயும் பவர் வருதான்னு பார்க்குறதுக்கு ஒரு பல்ப் இருந்தால் போதும், சரியா? அதுக்கு வந்து அமேசானில் ஒரு டிவைஸ் இருக்குது. எர்த்து கரெக்டாக இருக்கா, பொலாரிட்டி கரெக்டாக இருக்கா, எல்லா அதாவது பல்பு எரிஞ்சால் மட்டும் கரெக்டுன்னு அர்த்தம் கிடையாது. ஒரு சில இடத்துல வந்து எர்த்து அண்ட் இது மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ இரநூறுவாய்க்கு வந்து எர்த் நியூட்ரல் செக்கர்னு சொல்லிட்டு அமேசானில் வந்து ஒரு இது இருக்குது. அது போய் போட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லைட் எரியும். அது எல்லாத்துலேயும் கரெக்டாக எரியுதான்னு பார்க்கணும். அதுவும் நம்மளே பண்ணலாம். அந்த டிவைஸே இரநூறுவா தான். அதை வந்து இவங்க இவங்க தான் வந்து அந்த டிவைஸை வச்சு பார்க்கணும்னு கிடையாது, நம்மளே பார்க்கலாம். ஸ்டைல்ஸ் முடிஞ்சிச்சா, ஈரம் முடிஞ்சிச்சா, இந்த கரண்ட் முடிஞ்சிச்சா, இதை தவிர உங்களுக்கு என்ன இருக்கும், அங்கங்கே கொஞ்சம் அழுக்கு இருக்கும், அதையும் நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். தண்ணி கரெக்டாக வருதா இல்லையா அப்படின்றதெல்லாம் நீங்கள் திறந்து பார்த்தாலே தெரியும். ஸ்லோப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறாங்க. அது தண்ணி ஊற்றி பார்த்தா நமக்கே தெரிய போகுது. அது வந்து இன்னொரு ஆள் வந்து பார்க்கணுன்னு கிடையாது. நானே போ அது அதுவும் நம்மளே பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து இன்னொருத்தர் வந்து தான் தண்ணி ஊற்றி பார்க்கணுமான்ற அவசியம்லாம் கிடையாது. இதெல்லாம் நம்ம கூட ஒரு நாலஞ்சு பேராக போனோம்னா இதெல்லாம் தாராளமாக நம்மளே பார்த்துடலாம். ப்ளஸ் இது வந்து அன்னைக்கே தான் பார்த்து சொல்லணுன்ற அவசியமும் கிடையாது. So you have one year of defect liability period. Tamil Nadu RERA register project எல்லாத்துக்குமே அந்த இது இருக்குது. எப்போ அந்த ஸ்லோப்பு போல் தண்ணி போலன்னு எப்போ நீங்கள் சொன்னால் கூட அது சரி பண்ணி தரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து எப்போவுமே இருக்க தான் செய்யுது. அது வந்து நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
இது அதை அதை அதுவும் நம்ம சொல்ல முடியாது. இந்த டோர் லாக்ஸு இதெல்லாம் அவங்க செக் பண்ணுறாங்க. இதெல்லாம் இந்த டோரை சாத்தி பார்க்க எனக்கு தெரியாதடா, அதெல்லாம் நானே சாத்தி பார்ப்பேன்டா அப்படின்ற மாதிரி இதெல்லாம் எல்லாம் இருக்குது. பட் எனக்கு மெயினாக வந்து மெயினாக வந்து எனக்கு வந்து டைல் சரியாக ஒட்டியிருக்காங்களான்னு பார்க்கணும். எண்டு வந்து டாப் ஃப்ளோரு, ஃபிஃப்த்து ஃப்ளோர் எழுந்து, அதனால் மழை பெஞ்சா ஃபஸ்ட்டு நமக்கு தான் வரும். தண்ணி பிரச்சனை பின்னாடி நம்ம என்னைக்காவது பார்த்து அது வம்பாயிருச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்றதுக்காக தான் நான் மெயினாக கூப்பிட்டுருந்தேன். ஸோ அவர் வந்தார், ஒரு இதை வச்சு தட்டி பார்த்தாரு. டு my surprise, ஏன்னா எல்லா வீட்லேயும் ஏதாவது ஒன்று ரெண்டு டைல் வந்து ஹாலோவாக இருக்கும், சரியாக ஒட்டியிருக்க மாட்டாங்க, அந்த பிரச்சனைலாம் இருக்கும் எவ்வளோ பெரிய பில்டராக இருந்தாலும். But to my surprise there is no hollow tile. ஒரு சிங்கிள் ஹாலோ டைல் கூட அவர் கண்டுபிடிக்கல. பாத்ரூம் முதல் கொண்டு போய் தட்டி பார்த்துட்டாரு. So which is very reassuring for me. அதாவது நம்ம வீட்டு வந்து நல்லா இருக்குன்னு ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் வந்து சொல்லும்போது பில்டர் வந்து சொல்லுவார், அவர் வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்புறன்ற ஒரு எல்லை இருக்கு இல்லையா? ஸோ வந்து தேர்ட் பார்ட்டியாக ஒருத்தர் வந்து பார்த்து உண்மையிலேயே நல்லா ஒட்டியிருக்காங்க, எந்த ஹாலோ டைல்ஸுமே இல்லைன்னு சொல்லும்போது நம்ம கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. பட் அவர் கண்டுபிடிச்சதுல, அதாவது நிறைய குட்டி குட்டி பிரச்சனைனா ப்ளூ ஸ்டிக்கர் மாதிரி போய் ஒட்டி வைக்கிறாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ப்ராப்ளம் அப்படின்னா ரெட் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. என் வீட்டில் வந்து மூணே மூணு ரெட்டு தான் ஆக்சுவலாக, which is very satisfying ஆக்சுவலாக. ஏன்னா நிறைய பிரச்சனை இல்லை, ரொம்ப கம்மியான பிரச்சனை தான். அந்த மூணில் வந்து ரெண்டு பார்த்தீங்கன்னா உடஞ்ச டைல்ஸு, ஒன்று வந்து யூட்டிலிட்டி ஏரியாவில் ஒரு ஓரத்தில் ஒரு டைலுக்கு கிராக் விட்டுருந்தது. ஆக்சுவலி அதை நான் பார்த்துருக்க மாட்டேன், என் ஒய்ஃப் வந்திருந்தா ப்ராபப்ளி பார்த்துருப்பான், என்ன நான் பார்த்துருக்க மாட்டேன், கன்ஃபார்மாக நான் பார்த்துருக்க மாட்டேன். ஏன்னா எல்லாத்துலேயும் கண்ணில் விளக்கெண்ண விட்டு நம்ம தேட மாட்டோம் இல்லையா? நம்ம அந்த வாங்கின சந்தோஷத்துலேயும் அந்த அந்த என்ஜாய்மெண்ட்லேயும் இருப்போம். நம்ம போய் ஒரு பிரமிப்பில் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடு வாங்குறீங்க அப்படின்னு போகிறீங்கன்னா உங்களுக்கு அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷத்தில் இதெல்லாம் ரொம்ப இவ்வளோ உன்னிப்பாக நம்ம பார்க்க மாட்டோம். அந்த டைல்ஸ் கண்டுபிடிச்சாரு, which is very good. நான் பில்டர்கிட்ட சொன்னேன், உடனே அந்த டைல்ஸ் மாற்றி தரேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக கீ கொடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னொருமே செகண்டுமே வந்து ஒரு டைல் குட்டியாக உடஞ்சது. இது வந்து பாத்ரூமில் இருந்தது. அதோட ஃபுட்டேஜ்லாம் கூட நான் அட்டாச் பண்ணுறேன் இதுக்கப்புறம் வர மாதிரி. பாத்ரூமில் செவுத்துல ஒட்டியிருந்த ஒரு டேடோ டைல்னு சொல்லுவாங்க, அந்த டைலில் ஒரு கிராக் விட்டுருந்தது, அதுவும் அவங்க மாற்றி தரேன்னு சொல்லிட்டாங்க. மூணாவது என்னன்னா, ஒரு ரூமோட கதவை வந்து சாத்தும் போது அந்த ஃப்ரேமே ஆடுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அதுவும் நான் அவங்கள்ட்ட கூப்பிட்டு கேட்டேன். அது ஃப்ரேம் ஆடலைங்க, ஃப்ரேமுக்கு முன்னாடி ஒரு பீடிங் மாதிரி கொடுத்துருப்போம், அது ஆடுது. அங்கே லேசாக ஒரு செவுத்துக்கும் அதுக்கும் நடுவில் ஒரு குட்டி லைன் மாதிரி ஒரு கிராக் இருக்குது, அது வந்து ஒரு சீலண்ட் ப்ராப்ளம். அதுவும் வந்து நாங்கள் சீலண்ட் வச்சு எல்லா இதுலேயும் ஃபில் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. இதை தவிர அவர் கண்டுபிடிச்சது வந்து என்னென்னா, பாத்ரூமில் ஒரு இடத்துல வந்து ரெண்டு டைலுக்கும் க்ரௌட்டிங் சரியாக இல்லாமல், ரெண்டு டைலுக்கு நடுவில் மாவு வைப்பாங்களே, அந்த மாவு சரியாக இல்லாமல் அங்கே கொஞ்சம் ஹாலோவாக இருந்தது. டைல்ஸ் ஹாலோ கிடையாது, இந்த க்ரௌட்டிங் ஹாலோவாக இருந்தது. செவுத்துல இந்த மாதிரி நிறைய இடத்துல க்ரௌட்டிங் மிஸ் ஆயிருந்தது. இந்த எல்லா இடத்துலையும் மிஸ் ஆன க்ரௌட்டிங்லாம் அவர் ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தார். இதை தவிர்த்து எலக்ட்ரிக்கலில் ஒரு பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே ப்ராப்பராக இருந்தா இருந்தது, எல்லாமே ப்ராப்பராக நியூட்ரலாக இருந்தது, நோ ப்ராப்ளம். எல்லாத்துலேயுமே பவர் வந்தது ப்ராப்பராக, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
எல்லா டோருமே ஒழுங்காக வேலை செஞ்சது, எல்லாமே ஒழுங்காக பூட்டுது திறக்குது, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. க்ளீனிங் தான் மேக்ஸிமம். ஏன்னா நான் போனோடனே அவங்க க்ரௌட் வந்து நாங்கள் இன்னொரு தடவை கூட போட்டு தரோம், நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு பில்டரே வந்து எல்லா வீடு ஃபுல்லாக புதுசாக அந்த க இவங்க கருப்பு கலராக வைக்கிறாங்க, யூஸ்வலாக வெளில வைப்பாங்க, பட் இவங்க கருப்பாக க்ரௌட் வச்சு எல்லா இடத்துலையும் வச்சு சீல் பண்ணி புதுசாக சீல் பண்ணி கொடுத்தாங்க. புதுசாகவும் நாங்கள் க்ளீன் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியும் சொல்லிட்டாங்க. ஸோ ஃபைனலி வந்து இது யூஸ்ஃபுல்லாக இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஓவர் கில் தான் என்னை கேட்டிங்கன்னா. ஸ்ட்ரைட் அவே என்னுடைய மைண்டில் இருக்கக்கூடிய ஆன்சர். என் ஒய்ஃப் வந்து ஆக்சுவலாக நீ போகிறது எதுக்கு தேவையில்ல, பதினஞ்சாயிரரூவா செலவு பண்ணி செக் பண்ணணுமா அப்படின்ற ஒரு இது வந்து அவளும் கேட்டா. ஆனால் எனக்கு வந்து என்னென்னா, எனக்கு வந்து நம்ம தனியாக போகிறோம், நம்ம ஏதாவது சரியாக பார்க்காம விட்டா அதுக்கப்புறம் நம்மளை டக்குன்னு கொத்தா பிடிச்சிருவாங்க நம்ம குடும்பத்துலேருந்து அப்படின்றது ஒன்று. நம்ம ஏதாவது சரியாக பார்க்காம விட்டு ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் ஆகிட்டு ஐயோ நம்ம அப்பயே பண்ணியிருக்கலாமேன்னு எனக்கு தோணிடவே கூடாது அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த இதை வந்து நான் சூஸ் பண்ணேன். இதில் நிஜமாவே நான் கண்டுபிடிக்க கண்டுபிடிச்சிருக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு மூணு விஷயத்தை தான் அவர் கண்டுபிடிச்சாரு. ஒன்று வந்து ரெண்டு வந்து இந்த டைல்ஸு, ஒன்று வந்து அந்த ஃப்ரேம் பக்கத்தில் இருக்கிற அந்த சீ அது ஒரு குட்டி கிராக் மாதிரி இருந்தது. அதாவது டோருக்கும் செவுத்துக்கும் நடுவில் ஒரு குட்டி இது லைன் மாதிரி போகும் இல்லையா, அந்த ப்ராப்ளம். இது மூணுமே கண்டிப்பாக நான் கண்டுபிடிச்சிருக்க மாட்டேன். இதை தவிர ஆனால் வந்து நான் தான் கண்டுபிடிச்சிருக்க மாட்டேன். நீங்கள் கண்டுபிடிக்காம இருந்திருப்பீங்களான்னா கிடையாது. ஏன்னா ஒரு வீட்டில் நாலஞ்சு பேராக போகும்போது எல்லாரும் எல்லா இடத்துலையும் பார்க்கும்போது அதை கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆல்சோ அன்னைக்கு நேற்றே நான் கண்டுபிடிக்கலைன்னா கூட ஓவர் the time நம்ம அங்கே போயிட்டு ஏதாவது பண்ணும்போது பெஸ்ட் வந்து இன்டீரியருக்கு முன்னாடியே நீங்கள் அதை ஐடென்டிஃபை பண்ணிடுறது பெட்டர். ஏன்னா பில்டர் வந்து இன்டீரியர்காரங்க வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது. டைல்ஸுக்கு அப்படி சொல்ல வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். But yeah depends on the builder. நல்ல பில்டராக இருந்தால் பண்ணி கொடுக்கலாம். கொஞ்சம் வந்து அன் வெரி அன்கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பில்டர்னால் வந்து இதுக்கு ஏதாவது வச்சு இதை டைம் இழுக்க வாய்ப்பு இருக்குது. பட் மேக்ஸிமம் பண்ணிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். When you go to a decent builder and ரேராக ரெஜிஸ்டர்ட் ப்ராஜெக்டில் நீங்கள் போகும்போது இந்த அத்தாரிட்டிஸ் எல்லாம் ரெகுலேட்டரி அத்தாரிட்டிஸ்லாம் இருக்கிறனாலயாவது அட்லீஸ்ட் அந்த வேலை நடக்கும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. ஸோ இதனுடைய ஃபைனல் ஃபீட்பேக் வந்து நீங்கள் ஒரு group of five six people போகிறீங்க, உங்கள் குடும்பம் நல்ல பெரிய குடும்பம், நல்லா நீங்கள் பொறுமையாக உட்காந்து நீங்களே போய் எல்லாத்தையும் செக் பண்ணுறதுக்கு டைம் இருக்குன்னா இது தேவையே கிடையாது. தாராளமாக பதினஞ்சாயிரத்தை நீங்கள் எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு நீங்கள் வேறு வேலை பார்க்க போயிருங்க. யாருக்கு இது தேவை அப்படின்னா, நீங்கள் போய் தனியாக போய் ஹேண்ட் ஓவர் எடுக்க போகிறீங்க, உங்களுக்கு வந்து அவ்வளோ விவரம் பத்தலை, பேசிக்காக ஹாலோ டைல்ஸ் உங்களுக்கு பார்க்க தெரியும்னா அது தேவையே கிடையாது. பட் ஹாலோ டைல்ஸ் உங்களுக்கு வந்து பார்க்க தெரியாது அப்படின்னா யார்ட்டையாவது கேட்டு கற்றுக்கோங்க. இது ஹாலோ டைல்ஸ் பார்க்குறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. யாராவது உங்களுக்கு கொத்தனா இருந்தாருன்னா அவரே வந்து தட்டி பார்த்தாருன்னா கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு யூடியூப் வீடியோஸ்லாம் நிறைய இருக்குது.
எனக்கு அதை நான் ஒத்தாலாக உட்காந்து எல்லாத்தையும் பார்த்து எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுறதுக்கு விருப்பம் இல்லைன்றனால இதை பண்ணேன். உங்களுக்கு வந்து அந்த தேவை இருக்காது. ஹாலோ டைல்ஸ் கண்டுபிடிக்க முடிஞ்சால் தாராளமாக தேவை கிடையாது. டாப் ஃப்ளோரில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம், ஏன்னா மழை பெய்யும் போது நீங்கள் தான் ஃபஸ்ட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது நம்மளால் பார்க்க முடியாத ஒரு விஷயம் என்னென்னா தெர்மல் கேமராஸ்லாம் வச்சு நம்மளால் வந்து எங்கேயாவது சீப் ஆகுதா அப்படின்னு பார்க்க முடியாது. மேக்ஸிமம் சீப் இருக்கிறது இல்லை. ஏன்னா நான் இருக்கிறதே வாடகை வீடு, இது ஒரு லோக்கல் பில்டர் கட்டினது தான். ரொம்ப ஒரு மூணு நாலு நாள் தொடர்ந்து புயல் மழை பெஞ்சும் போது அங்கங்கே லேசாக சீப் இருந்தது, நான் ஒத்துக்கிறேன். பட் மற்றபடி சின்ன மழைக்கு இந்த மழைக்கெல்லாம் சீப்புனா தண்ணியெல்லாம் உள்ளே கொட்டாது. பட் அந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரமாக இருக்கிறது வந்து நமக்கு தெரியும். அந்த மாதிரி பெட்ரூமில் இருந்தது. மற்றபடி வேற எங்கேயும் ஜன்னலில் வந்து சீல் இவங்க சரியாக பண்ணாதனால எனக்கு வந்து பெட்ரூம்குள்ளே தண்ணி வந்துருச்சு. ஆக்சுவலாக நான் வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்கேன், ஆனாலும் என் பெட்ரூமில் வந்து தண்ணி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரியான டாப் ஃப்ளோரில் இருக்கவங்க கொஞ்சம் வந்து இதை வந்து யோசிக்கலாம். உங்கள் டாப் ஃப்ளோரில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். மற்றபடி நீங்கள் டாப் ஃப்ளோரில் இல்லைன்னா இது உங்களுக்கு பெருசாக பிரயோஜனமாகவே இருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் வந்து இது வந்து யாருக்கு மெயினாக சஜஸ்ட் பண்ணணும்னா, நீங்கள் வந்து பழைய பில்டிங் வாங்குறீங்க, செகண்ட் சேல்ஸ் வாங்குறீங்க, அதாவது ஹேண்ட் ஓவர் இப்போ நான் போகிறது வந்து புது அப்பார்ட்மெண்ட்டு கட்டினதுக்கப்புறம் பில்டர் இருந்து நான் தான் ஹேண்ட் ஓவர் வாங்குறேன் அப்படிங்கும்போது மேக்ஸிமம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். பட் நீங்கள் வந்து ஏற்கனவே யாரோ ஒருத்தர் யூஸ் பண்ண செகண்ட் சேல்ஸ் அப்பார்ட்மெண்ட் வாங்குறீங்கன்னா அங்கே நிறைய பிரச்சனை இருக்க ஆப்வியஸ்லி நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் போகும்போது அதுவும் நீங்கள் வந்து கண்ணில் பார்த்துடலாம் தான் maximum. But to be hundred percent sure அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஓசிடி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த சர்வீசஸை வந்து அவைல் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி வெரி காஸ்ட்லி தான் அது. சென்னையில் ஆக்சுவலாக இன்டீரியர்ஸ்காரங்க யாராவது இதை இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு பண்ணாங்கன்னா ஜாலியாக எல்லாருமே பண்ணிட்டு போயிடலாம். அவங்களுக்கும் காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும், நமக்கும் காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா இன்டீரியர்னா அவங்க பாதி பில்டர் மாதிரி தான், அவங்களும் கொத்தனார் வச்சிருக்காங்க, சிவில் ஒர்க்குக்கு எல்லா வேலையும் வச்சு ஆளும் வச்சிருக்காங்க. இது ஒரு அஞ்சாயிரம் ரூபா பெருமானம் உள்ள ஒரு ஒரு வேலையை வந்து நம்ம ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொடுத்து செய்கிறோம். ஏன்னா இது வந்து சென்னையில் டேரெக்டாக ஆள் அவர் அங்கேருந்து வராரு போகிறாரு. சென்னையில் இருக்க வெண்டார் கூட ஆக்சுவலாக பதினஞ்சாயிரம் ரூபா, பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க நிம்மதியில். So yeah, it's up to you. என்னை கேட்டிங்கன்னா டாப் ஃப்ளோராக இருந்தீங்கன்னா you can consider. And if you are short staffed, உங்கள் ஃபேமிலியில் நிறைய ஆள் இல்லை, நீங்கள் மட்டும் தான் போய் பார்க்கணும் அந்த மாதிரி இருக்கும்போது you can definitely consider. If not, you can save that money and do all these checks yourself. எல்லா செக்கும் நீங்களே பண்ணலாம். நீங்கள் பின்னாடி நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு கண்டுபிடிச்சா கூட அவங்க சரி பண்ணி தான் தருவாங்க, சரி பண்ணி தர மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஸோ it's அவ்வளோ வந்து ஸ்வெட் அவுட் பண்ண தேவையில்லை. எனக்கு வந்து கொஞ்சம் ஆங்ஷியஸாக இருந்தனால I took this service anyway. உங்களுக்கு இதில் ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட்டில் போடுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச பதில்கள் ஆலோசனைகள் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.